தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்று, திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற கவிஞர் மா திலகபாமா அவர்களுக்கு நீங்கள் அத்தனை பேரும் கரகோஷம் கொடுத்து அவர்களுக்கு உங்கள் ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த எத்தனையோ தேர்தல்களை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். இந்திய வரலாற்றிலேயே முதன் முறையாக ஒரு தேர்தல் நடக்குது. எப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் எல்லாம் நீங்க ஓட்டு போட்டு அந்த எம்பி எல்லாம் டெல்லி போய் அதுக்கப்புறம் அவங்க கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து யாருக்கு மெஜாரிட்டி வந்திருக்கோ அவங்கெல்லாம் சேர்ந்து யாரோ ஒருத்தரை பிரதமராக தேர்ந்தெடுப்பாங்க. இதுதான் நம்மளுடைய ஜனநாயகத்தினுடைய தேர்தல் வழிமுறையாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மட்டும்தான் பிரதமர் நரேந்திர மோடி என்று தேர்வு செய்துவிட்டு இந்த தேர்தல் நடக்கிறது. இதுதான் வித்தியாசம். இதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். நரேந்திர மோடி தான் பிரதமர் என்று முடிவு செய்து விட்டு கூட தேர்தல் நடத்துறாங்க. இப்ப வடநாட்டுல பூரா மிகப்பெரிய ஒரு விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி, இதுல நம்ம என்ன சொல்றோம்னா, நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டுல நானூறு சீட்டுக்கு மேல ஜெயிப்போம்னு நம்ம சொல்றோம். நம்ம அக்கா முதற்கொண்டு என்ன சொல்றோம், நானூறு சீட்டு நம்ம ஜெயிச்சு மீண்டும் பிரதமராக மோடி வருவார் நம்ம சொல்றோம் மூன்றாவது முறையாக. எதிர்கட்சிக்காரங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நானூறு எல்லாம் ஜெயிக்க முடியாது, முன்னூத்தி எழுபது தான் ஜெயிக்க முடியுங்கிறாங்க. இன்னொருத்தர் இல்ல இல்ல முன்னூத்தி இல்ல முன்னூத்தி ஐம்பது தான் ஜெயிக்க முடியும், நீங்க வாட்டுக்கு நானூத்தி ஐம்பது எப்படி ஜெயிப்பீங்க அப்படிங்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஒரு இலக்கு வச்சுச்சுன்னா அந்த இலக்கை அடையாம என்னைக்குமே ஓஞ்சது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல கடந்த இருபது வருடங்கள் இல்லாமல் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி இல்ல, ஒரே கட்சி முழு பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்கும் என்று அறிவித்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல முழு மெஜாரிட்டி தேவை இருநூத்தி எழுபத்தி ரெண்டு, ஆனா நம்ம ஜெயிச்சது இருநூத்தி எண்பத்தி மூணு. அதே மாதிரி போன தேர்தல்ல முன்னூறு தொகுதிகளுக்கு மேல் பெறுவோம் சொன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே முன்னூத்தி மூணு, கூட்டணி எல்லாம் சேர்ந்து முன்னூத்தி ஐம்பத்தி மூணு. அதே போல இப்ப சொல்றோம், நானூறு சீட்டுகளுக்கு மேல் பெற்று மீண்டும் நரேந்திர மோடி பிரதமர் ஆவான்னு சொல்றோம். கண்டிப்பாக அது நடக்கும். சரி, அப்புறம் எதுக்கு தேர்தல் நடத்திக்கிட்டு?
இருந்தாலும் ஜனநாயக கடமைன்னு ஒண்ணு இருக்கு, சரியா? இப்ப காலையில கூட இப்ப இப்ப நமக்கு என்னன்னா, பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வருவார் என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஆனா நம்முடைய பகுதிகள் இருக்கக்கூடிய நமக்கு தேவையான அடிப்படை வசதிகளை, நமக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வருவதற்கு ஒரு எம்பி வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? நீங்க வேணாங்கிற மாதிரி சொல்றீங்களே. வேண்டும். அப்ப வேணும்னா நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சகோதரி கவிஞர் மா திலகபாமா அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டியது நாம் அத்தனை பேரினுடைய கடமை, அத்தனை பேரினுடைய கடமை. இப்ப அக்கா எதிர்த்து ரெண்டு பேர் போட்டியிடுறாங்க. ஒண்ணு, திமுக கூட்டணியில ஒரு கட்சி போட்டியிடுது. இந்திய அரசியல் வரலாற்றில் அனாதையாக்கப்பட்ட ஒரு கட்சி இந்த நம்ம ஊர்ல போட்டியிடுது. அரசியல் அனாதையாக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி. எப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். போன முறை மொத்தம் அஞ்சு எம்பி ஜெயிச்சாங்க கம்யூனிஸ்ட்ல. இந்தியா முழுவதும் கம்யூனிசம் துடைத்தெறியப்பட்டு விட்டது. உலகம் முழுவதும் கம்யூனிசம் துடைத்தெறியப்பட்டு விட்டது. இங்க நாலு, மொத்தம் அஞ்சு எம்பி ஜெயிச்சாங்க. அந்த அஞ்சு எம்பியில ஒரு எம்பி கேரளாவில இருந்து, பாக்கி மிச்ச நாலு எம்பி தமிழ்நாட்டுல திமுக போட்ட பிச்சை இருபத்தஞ்சு கோடி நாலு சீட்டு. புரியுமா உங்களுக்கு? நாலு தான். இந்திய கம்யூனிஸ்ட் ரெண்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மொத்தமே நாலு, இந்தியா முழுக்க அஞ்சு, அது இங்க வாங்கினதான். இப்ப இந்த தேர்தலில் நம்ம எல்லாம் ஒரு முடிவு பண்ணணும். எதுக்கு தேவையில்லாம கம்யூனிஸ்டா மேற்கு வங்காளம், திரிபுராவிலிருந்து எல்லாத்தையும் முடிச்சு இங்க கொண்டு வந்தாச்சு. கையோட நம்ம நாட்டிலையும் முடிச்சிட்டோம்னா கம்யூனிஸ்டுக்கு சமாதி கட்டின மாதிரி ஆகி போயிடும். ஏங்க கம்யூனிஸ்ட் சமாதி கட்டணம் பண்ண? தொழில் வளர்ந்த நாடுகள் எங்கேயும் கம்யூனிசம் இல்லை. கம்யூனிசம் வளர்ந்த எந்த நாட்டிலும் தொழில்களே இல்லை. இதுதான் உண்மையான நிலைமை. கம்யூனிஸ்ட் மாதிரி மோசமான ஒரு கட்சி இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. நீங்க நினைக்கலாம் அவன் தோழர்களுக்காக போராடுறான்னு. நீங்க உள்ள போய் பார்த்தா தான் தெரியும் அவன் எந்த தோழர்களுக்காக போராடுனா, சைனாவில் இருக்கக்கூடிய தோழர்களுக்காக போராட்டம், ரஷ்யாவில் இருக்கக்கூடிய தோழர்களுக்காக போராட்டம் பண்ணான். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமை கமாண்ட் எங்க இருந்து வருது? சைனாவில இருந்து வந்துட்டு இருக்கு. அவங்களுடைய ஓனர் அங்கதான் இருக்காங்க. ஆனா மற்ற கட்சிகளுக்கு எல்லாம் கிடையாது. எல்லாமே இந்திய கட்சி. அதனால இந்த மண்ணிலிருந்து ஒரு கட்சி அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அது இந்த கம்யூனிசம் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். கம்யூனிச சித்தாந்தம் குழி தோண்டி புதைக்கப்பட வேண்டும். நீங்க திமுகவை பார்க்கக்கூடாது, திமுக காரண்டையும் சொல்லணும். ஏன்னா நல்லா இருக்கிற ஊர்ல இவங்களை கொண்டாந்து விடுறீங்க, இந்த ஒரு முறை விடுங்க, சரியா? எங்களுக்கு ஓட்டு போடுங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அக்காவுக்கு மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுங்க. அந்த கம்யூனிசம் சுத்தமாவே அழிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டிலேயே ஒரு காலத்துல எழுபது எண்பதுகள்ல கம்யூனிஸ்ட் ஒரு பெரிய ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, எல்லாம் அழிச்சாச்சு. கடைசியா ஏன் அவங்களுக்கு உயிர் கொடுக்குறீங்க, தயவு செய்து இந்த ஒரு முறை எங்களுக்கு ஓட்டு போடணும். யார்கிட்ட கேட்கணும்? திமுக காரன்ட்டையும் கேட்கணும். சரிங்க, சரி நீங்க யோசிக்கலாம், அடுத்து மாத்தி கத்தி அவன் போட்டான்னா யாருக்கு போடுவா? அடுத்து மாத்தி ரெட்டலை இல்ல, அந்த ரெட்டலையில் நிக்கிறது யாரு? பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை தடை பண்ணிட்டாங்க. பிஎஃப்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய அரசாங்கம் தடை பண்ணுச்சு. ஏன் அந்த அமைப்பை தடை பண்ணுச்சு? அவன் தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டு பல கொலை குற்றங்களை செய்து இந்த நாட்டிற்கு எதிராக, தேசத்திற்கு எதிராக பல பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கின்ற பிஎஃப்ஐனுடைய அமைப்பை மத்திய அரசாங்கம் கடந்த வருடம் தடை செய்து அதனுடைய தலைவர்களை கைது செய்து அவருடைய வங்கி கணக்குகள் முதல் கொண்டு முடக்கப்பட்டு அமைப்பு. அந்த அமைப்பினுடைய அரசியல் பிரிவு தான் எஸ்டிபிஐ என்று அழைக்கக்கூடிய Social Democratic Front of India. அந்த எஸ்டிபிஐனுடைய மாநில தலைவர் நெல்லை முகமது முபாரக் என்கின்ற ஒரு நபர் தான் இங்கே அதிமுக சார்பாக போட்டிடுறான். அதுவும் ரெட்டலையில போட்டிடுறான். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். கிராமங்கள்ல இருக்கிறவங்கள்ட்ட என்ன சொல்றான்னா, அவங்க ரெட்டலைன்னு சொல்லி ரெட்டலை போட்டக்கூடாது. ரெட்டலை இப்ப யாருக்கு ஓட்டு கேட்கிறா? ஒரு தீவிரவாத அமைப்பினுடைய அரசியல் பிரிவாக செயல்பட்டு கொண்டிருந்த இந்த எஸ்டிபிஐ கட்சிக்கு தான் அவங்க சொல்லிட்டு கேட்கிறான். இன்னொரு விஷயம், இதே இந்த நெல்லை முபாரக் தேசிய முகமை என்று அழைக்கப்படுகிற என்ஐஏவால் விசாரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் விடுதலை செய்யப்பட்டார். இன்னைக்கு வரைக்கும் அந்த தேசிய முகமையான என்ஐஏவால விசாரிக்கப்பட்டு விசாரணை வளையத்தில் இருக்கக்கூடிய நபர் தான் எங்க இருக்கா? இன்னைக்கு வந்து அதிமுக கூட்டணியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவங்க ஜெயிக்க போறது கிடையாது. நம்ம டாக்டர் மதன் சொன்ன மாதிரி தான், நாங்க பிரதமர், எங்க பிரதமர் வர்றாரு, எங்க பிரதமர்கிட்ட நலத்திட்டங்கள் வேணும்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி போட்டு நாங்க மாம்பழத்துக்கு அக்கா திலகபாமாவுக்கு ஓட்டு கேட்டு போயிட்டு இருக்கோம். அவங்க இருக்காங்களோ இல்லையோ, ஐஎன்டிஏன்னு ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பக்கம் போய்கிட்டு இருக்கான். ஆனா இவன் எதுக்காக வந்திருக்கான்? அதிமுக எங்க போறான்னே தெரியல, எதுக்கு அவன் குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருக்கான்னே தெரியல. ஆனா இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுதான் என்னமோ, எங்க முன்னாள் அமைச்சர் ரெண்டு பேத்துக்கு கிளீனா தெரிஞ்சிருச்சு. ஒருத்தனுக்கு பணம் கிடையாதுட்டார். நேத்து முந்தா நேத்து நே முந்தா நேத்து நினைக்கிறேன், ஒரு முப்பத்தஞ்சு பேர்த்த வச்சு ஊழியர் கூட்டத்தை முடிச்சு அவ்வளவுதான் பாய் நீ கிளம்புன்ட்டு போயிட்டாங்க. ஏற்கனவே பணம் கொடுத்தாங்கனாவே என்ன செய்வாங்கன்னு தெரியும், இந்த நேரத்தில் என்ன பண்ணுவான்னு தெரியும். இப்ப அந்த என்டிஏ கூட்டணியில அவங்க இருக்காங்க. அந்த என்டிஏ கூட்டணியில இன்னொரு கொடுமை, எனக்கு நம்ம பள்ளியில் எனக்கு ஒரு லாட்ஜ் இருக்கு. அந்த லாட்ஜுக்கு கேரளாவில தான் நிறைய பேர் வருவாங்க. வந்த உடனே அங்க பேசிட்டு இருக்க அந்த கேரளாவினுடைய தோழர் ஒருத்தர் வந்தார். நமக்கு தெரிஞ்ச ஒரு திமுக காரர் இருந்தாரு, கம்யூனிஸ்ட்காரர், காங்கிரஸ்காரர் இருந்தார். அந்த கேரளாவிலிருந்து வந்தால் என்ன பண்ணாரு, இந்த காங்கிரஸ்காரனை கண்டமேனி பேசினார்.
இவன் இந்த காங்கிரஸ்காரன் இருக்க வரைக்கும் இந்த நாடு முன்னுக்கு வராது, இந்த நாடு நல்லா இருக்கணும்னா கம காங்கிரஸ்காரனை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கம்யூனிஸ்ட்காரன் பேசிக்கிட்டே இருந்தார். நான் எனக்கு அதிர்ச்சி ஆயிட்டேன், என்னங்கன்னு கேட்டேன். அப்புறம் அவர் சொன்னாரு, இல்லைங்க நான் கேரளாவுன்னு நினைச்சு பேசிட்டேன், தமிழ்நாட்டில் வந்து அவங்க நாங்க ரெண்டு பேரும் கூட்டணிங்கன்னா. தெரியுமா உங்களுக்கு? கேரளாவில் அங்க சண்டையே கம்யூனிஸ்டுக்கு காங்கிரஸுக்கு தான். அங்க என்ன சொல்றான்னா கம்யூனிஸ்டுக்காரன் காங்கிரஸ்காரன் அயோக்கியங்கிறான், காங்கிரஸ்காரன் கம்யூனிஸ்டுக்காரனை படு அயோக்கியங்கிறான். அப்படியே பார்டர் தாண்டி தமிழ்நாட்டுக்கு வந்தா ரெண்டு பேரு கூட்டணியாகி நாங்க ரெண்டு பேரும் நல்லவேன்னு இங்க வந்து திமுக கூட்டணின்னு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். இது மாதிரி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்குமாங்க? இந்த பச்சை சந்தர்ப்பவாதம் சொல்றோம் பாத்தீங்களா, அதுதான் இங்க. இப்போ நிறைய பேர் சொன்னாங்க நம்ம கட்சி போட்டியிடல அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. அப்படியெல்லாம் இல்லை, அத்தனை பேரும் இப்ப நம்ம அக்கா போட்டியிட்டாலும் நாம் அத்தனை பேருக்குமான பிரதமர் நரேந்திர மோடி தான் இருக்க போறார். நாம் அத்தனை பேரும் வாக்கு கேட்பது நாம் அத்தனை பேரும் வாக்கு கேட்பது நரேந்திர மோடியை பிரதமராக்குவதற்காகத்தானே தவிர வேற எந்த விஷயம் கிடையாது. அந்த சின்னம் இந்த சின்னம் எந்த சின்னமாக இருந்தாலும் சரி, நீங்கள் மாம்பழத்திற்கு ஓட்டு போட்டாலும் நரேந்திர மோடி தான் பிரதமராக போகிறார், தாமரைக்கு வாக்களித்தாலும் நரேந்திர மோடி தான் பிரதமராக போகிறார் என்பதை நீங்க பொதுமக்கள்கிட்ட போய் சொல்லி புரிய வைக்கணும். அதுக்காகத்தான் உங்களுக்கு எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கேன். என்கிட்ட கூட கேட்டாங்க, அண்ணா நாங்கள் பூலத்தூர்லேருந்து நூறு பேர் வர்றோம். இல்லப்பா நீங்கள் நிர்வாகி மட்டும் வாங்க, ஏன்னா அவங்க ஊர்லேயே இருக்கட்டும், நீங்கள் கேட்டுட்டு போய் அங்கே போய் சொல்லுங்க. எனக்கு தெரியும் உங்களை எல்லாத்தையும் சொல்லியிருந்தேன்னா இந்த மண்டபமெல்லாம் பிடிக்காது, இன்னும் ரெண்டு மண்டபம் வேணும்னு எனக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் நிர்வாகிகள் மட்டும் வாங்கன்னு சொன்னோம். ஏன்னா நீங்கள் போய் அதை சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு காலத்தின் கட்டாயம். இரண்டாவது நான் இன்னொன்னு சொல்றேங்க, நீங்க அரசியலையும் தாண்டி யோசிக்கணும். நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாமே நம்ம சித்தாந்தம் சார்ந்தவர்கள். நம்ம வெறுமனே அரசியலுக்காக மட்டும் வரல. நாம் கட்சியினுடைய ஒரு கொள்கை பிடிப்பு, இந்த கொள்கை என்ன அப்படின்னு சித்தாந்தம் சார்ந்ததை அரசியல் பண்றோம். நம்ம ரெண்டு விஷயம் யோசிச்சு பாருங்க, அரசியலையும் தாண்டி நீங்க சொல்றேன். ஏன் இந்த அக்கா திலகபாமாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா, நான் வேற கட்சி போட்டி இருந்தா கூட ரிஸ்க் எடுக்க மாட்டேன். ஒரு பக்கம் எஸ்டிபிஐ தீவிரவாதிகளுடைய ஆதரவா செயல்பட்ட அமைப்பு, கூட இருந்த அமைப்பு, இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட். இந்த ரெண்டு நயவஞ்சர்களையும் இந்த மண்ணில விடக்கூடாதுங்கிறது நம்மளுடைய முதல் வேலை. அதற்காவது அக்கா ஜெயிச்சாங்க, அதுக்காகவாவது இங்க மாம்பழம் மலர்ந்தாகணும். நீங்க ஜாதி மதம் இதுக்குள்ளெல்லாம் நான் வரல, அது எல்லாத்துக்கும் இருக்கு, நான் இல்லை சொல்லலை. நம்ம அதுக்குள்ளேயெல்லாம் போகவே இல்லை. எல்லா மதங்களும் போற்றப்படக்கூடியவர்களே, எல்லா ஜாதிகளும் வணங்கப்படக்கூடியது. நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் அந்த பாகுபாடெல்லாம் கிடையாது. நிறைய பேர் வேணா நம்மளை சொல்லிட்டு போயிடுவான் மதவாதி. இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் முஸ்லீமாகவே பாரதிய ஜனதா கட்சியில் தொடர்வதற்கு அனுமதிக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய கிறிஸ்டின் அவர் கிறிஸ்டினாவே இருக்க சொல்றோம். யாராவது பாரதிய ஜனதா கட்சியில் முஸ்லீம் வந்தா தொப்பி போடக்கூடாது பாய் எடுங்கன்னு சொல்றோமா? இல்ல சிலுவை போடக்கூடாதுன்னு சொல்றோமா? அவர்களுக்கு மத நம்பிக்கை என்பது அவர்கள் இருக்கிறது. மற்ற மதங்களை புண்படுத்த வேண்டாம் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம்.
அதனால நீங்க எல்லாத்தையும் போய் ஓட்டு கேட்கணும். ஆனா இந்த ரெண்டு நயவஞ்சகர்களும் ஜெயிக்க கூடாது. அதுக்கு நீங்க களத்துல இறங்கி வேலை பார்த்தே தீரணும். ஏன்னா மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வரவில்லை என்று சொன்னால் இந்த பல திட்டங்கள் அப்படியே கிடப்பில் போடப்பட வேண்டும். ஒண்ணு வேணாம், பழனியிலிருந்து கொடைக்கானலுக்கு ரோப்கார் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப ஆறாயிரம் இது நடந்துருச்சு, முதல் கட்ட ஆயிரம் எடுத்து கொண்டு வர போறாங்க. நான் ஒரு கற்பனை பண்ணி பார்த்தேன், அங்கிருந்து இங்க கொடைக்கானலுக்கு மட்டும் ஒரு ரோப்கார் திட்டத்தை போட்டாங்கன்னா இந்த டிராபிக்கே இருக்காது. இத்தனை கார் மேல வர வேண்டிய அவசியம் இருக்கா? இவ்வளவு பொல்யூஷன் ஆகுமா? ஆனா எத்தனை பேர் வருவாங்கன்னு கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் கூட கீழ இருந்து மேல கொடைக்கானலுக்கு வந்துகிட்டு இருக்கலாம், போய்கிட்டு இருக்கலாம். ஒரு மணி நேரத்துல வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கொடைக்கானல் சொர்க்கபுரியாக மாறுவதற்கான ஒரு அருமையான திட்டத்தினை பாரதிய ஜனதா கட்சி நமது பாரத பிரதமர் கொண்டு வந்திருக்கார். கொரோனாவில் நம்ம ஆஸ்பத்திரியினுடைய ஆக்சிஜன் சிலிண்டர் அங்க போட்டது மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டத்துல போட்டாங்க. இப்படி நிறைய திட்டங்கள். மேல்மலையில் இருக்கிற பூண்டுக்கெல்லாம் கூட புவிசார் குறியீடு கொடுத்தாங்க. யார் கொடுத்தது? யார் கொடுத்தது? நரேந்திர மோடி. அதே போல உண்மையை சொல்ல போறேன்னா நீங்க போய் எல்லாத்தையும் ஓட்டு கேட்கலாம். பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட இலவச சிலிண்டர் பாரதிய ஜனதா கட்சியால் வாங்கி வழங்கப்பட்டிருக்கிறது இந்த மக்களுக்கு வழங்கியிருக்கோம். நம்ம அத்தனை பேர் சேர்ந்து வழங்கியிருக்கோம். யோசிச்சு பாருங்க, எழுபது வருடமாக இந்த நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து எழுபது வருடங்களாக ஒரு டீ போடணும்னா இங்க இருக்கிற மகளிருக்கு தெரியும். அது கிராமம், கிராமப்புறங்களா நம்ம ஊர்ல இருந்து வந்தவங்களுக்கு போய் விறகு எடுத்துட்டு போய் அடுப்புல வச்சு அதை பத்த வச்சா ஈரத்துல புகையா வீடு பூரா அடிச்சு அதை பொழுதுனிக்கு சுவாசிச்சு சுவாசிச்சு நுரையீரல் புற்றுநோய் நிறைய பேர்த்துக்கு இங்க கொடைக்கானல் இருக்கு. அது ஒரு ரிசர்ச் பண்ணாவே தெரியும். நிறைய பேர் அந்த மூச்சு வாங்க முடியாம ஒரு ஐம்பது வயசு மேல பூரா கீழே போறாங்க. அதுல தொண்ணூறு சதவீத காரணம் என்ன கேட்டா, நம்ம இருக்கக்கூடிய ஒரு பத்துக்கு பத்து பத்துக்கு பதினாறு வீட்டுல என்ன பண்ணி வச்சிருக்கோம்? நம்ம நாலு வீடா வச்சிருக்கோம், கிச்சன் தனியா அப்படியே வச்சிருக்கோம். கிராமத்துல ஒரே வீட்டுல தான் உள்ள புகையடிச்சா வீடு பூரா கரையேர்னு பிடிச்சி புகையடிச்சு அந்த புகையை சுவாசிச்சு சுவாசிச்சு என்ன ஆயிடுச்சு, ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு அறுபது வயசுக்கு மேல எந்த வேலையும் செய்ய முடியல. அந்த அடர்த்தியான புகை வந்து அந்த காற்றுல படைஞ்சதுனால அதை சுவாசிக்கிறப்ப நம்ம முடியாத அளவுக்கு பிரச்சனை வந்துச்சு. அதை தீக்கிறதுக்காக கிட்டத்தட்ட பதினையாயிரம் சிலிண்டருக்கு மேல நம்முடைய பாரத பிரதமர் இலவசமாக வழங்கியிருக்கார். அதற்கு நாம முதல்ல நரேந்திர மோடிக்கு நன்றி சொல்லணும். நம்ம சிலிண்டர் வாங்கி கொடுத்த எல்லாத்துட்டையும் போய் கேட்கணும். அதே மாதிரி கழிப்பறை வசதி அத்தனை பேருக்கு நம்ம கழிப்பறை வசதி ஏற்படுத்தி கொடுத்தோம், அதையும் நம்ம வாங்கி கொண்டு போய் கொடுக்கணும். ஒண்ணு வேணாம், இந்த சாலையோர வியாபாரிகளுக்கு முன்னூத்தி ஐம்பது பேர்த்துக்கு நம்ம ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல போறோம். அத்தனை வண்டி பண்ணி கொடுத்துருக்காரா இல்லையா? நீங்க சில்வர் பால்ஸ் கிட்ட வர்ற பாத்தீங்கன்னா சுத்தி லைன் நிற்கும். பாரத பிரதமருடைய வண்டி ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல வருது ஒரு வண்டி, எல்லாத்துக்கும் ஃப்ரீ.
அது இல்லாம எத்தனை பேர்த்துக்கு லோன் சாலை வியாபாரிகளுக்கு அப்படின்னு. இப்படி மக்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய நலத்திட்டங்களால் பயனடைந்த மக்கள் எண்ணற்ற மக்கள் இருக்காங்க. அவங்க எல்லார்த்திட்டையும் நீ போய் நீங்க சந்திச்சு நீங்க ஓட்டு கேட்கணும். நான் இன்னையிலிருந்து சொல்றேன். இப்போ நான் கரூர் பார்லிமெண்ட்டுக்கு இன்பார்ட் போட்டிருக்கேன். அங்கே நான் ஒரு ஸ்கீமை தான் அலனப்படுத்துறோம். ஒண்ணுமே இல்லை. இப்போ வேட்பாளர் அறிமுக கூட்டம் முடிஞ்சு, அடுத்து வேட்பாளர் நம்ம ஊருக்கு வர்றாரு வரல அதெல்லாம் பத்தி எதையும் கவலைப்படாது. நாளையிலிருந்து நீங்கள் தான் வேட்பாளர் என்று நினைத்துக் கொண்டு இந்த கட்சியில நீங்க வேட்பாளராக இருந்தா என்ன செய்வீங்க? நீங்களே பிரதமராக நினைச்சு கொண்டு, நீங்களே அண்ணாமலையா நினைச்சு கொண்டு நீங்களே களத்துல இறங்கணும். என்ன பண்ணணும்? இப்ப நோட்டீஸ் வந்திருக்கு. இப்ப போறதுக்குள்ள இப்ப நம்ம பொருளாளர் நோட்டீஸ் கொடுப்பார், நீங்க அதை வாங்கிட்டு போயிடணும். ஒவ்வொரு சத்தியேந்திர பொறுப்பாளரும் நீங்க கூட்டம் முடிஞ்ச உடனே இருக்கணும். நோட்டீஸ் கொடுப்பாங்க, சரியா? அப்புறம் வேற என்ன கொடுப்பாங்க, நோட்டீஸ் நீங்க வாங்கிட்டு போய் ஒவ்வொரு வீடு வீட்டுக்கு நீங்க போய் கொடுக்கணும். நான் சொல்றது இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது நாள் இருக்கும். நூறு கிலோமீட்டர் நடக்கணும். யாருனால எல்லாம் நடக்க முடியாது மட்டும் கை தூக்கணும். எல்லாமே நடக்கலாமா? பெருசு ஆ ரைட்டு, ராதாகிருஷ்ணனே நடக்கலான்டார். நூறு கிலோமீட்டர் நடக்கணும். நூறு கிலோமீட்டர் மாவட்ட தலைவர் நடக்க சொல்லிருக்காரு, நேரா நடந்து பழனி வரக்கூடாது, பாத யாத்திரையா. நூறு கிலோமீட்டர் எங்க நடக்கணும்னா உங்களுடைய பூத்துக்குள்ள நீங்க நூறு கிலோமீட்டர் நடக்கணும். நீ வாட்சில் கூட செட் பண்ணி வச்சு இன்னைக்கு அஞ்சு கிலோமீட்டர் இப்படியே செட் பண்ணிக்கணும். நூறு கிலோமீட்டர் நடந்திருக்கணும். ஒவ்வொரு வீட்டிலும் போய் ஏறி இருக்கணும். Face to face, door by door, இதுதான் இந்த திட்டம். நூறு kilometre walking, face to face, door by door. ஒரு வீடு விடாம இருக்கணும். ஆறு முறை நீ போய் வாக்காளனை சந்திக்கணும். எத்தனை முறை? ஆறு முறை. நீ ஒண்ணு வேணாம், பணம் கொடுக்க வேணாம், காசு கொடுக்க வேண்டாம். நம்மகிட்ட எப்பவுமே இருக்கிறத தான் கொடுக்க முடியும். அப்படித்தானே? நம்ம பணம் கொடுத்து காசு கொடுத்து கூட்டத்தை கூப்பிடுறதுலேனாரு. நான் என்னை வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்றேன், இருந்தா தானே கொடுக்க முடியும். நான் வந்துட்டு உங்கள்கிட்ட காசு கேட்காம போறதுக்கே நீங்க கும்பிடு போடணும், கேட்க மாட்டேன். அந்த நிலைமையில இருக்கிறோம். இது ஒண்ணு பணம் ஒண்ணு தேவையில்லைங்க, மனசு தாங்க வேணும். அப்படித்தானே? நம்ம பூத்துல வேலை செய்வதற்கு பணம் தேவையா? தேவையில்லை. ஆனா இருந்தாலும் உங்களுடைய மனசு உங்களுடைய பாக்கெட்ல இருந்து செலவாகாத அளவுக்கு டீக்கோ சாப்பாட்டுக்கோ அதுக்கு அக்கா பண்ணி தரேன்னு இருக்காங்க. அவங்களும் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரியெல்லாம் இல்லை. இதுக்கு முன்னால ரெண்டு டைம் எம்பிஓ எம்எல்ஏவா இருந்து பல கோடி ரூபா ஒன்றும் சம்பாதிக்கல. பேரு தான் பொருளாளர்னு வச்சிருக்காங்க. நம்ம மாவட்டத்தில் பொருளாளர் வச்சிருக்கிறோம் பார்த்தியா, அதே மாதிரி அக்கா பேரு தான் பொருளாளர், ஆனா பொருள் இல்லை. அக்கா மனசு மட்டும் இருக்கு
உங்க எல்லாருடைய அன்பையும் பெரிய பொருளா வச்சிருக்கிறேன்.
பாத்தீங்களா? அவர்கள் நம்ம சிஸ்டத்துல தான் இருக்கு.
அதனால இதுக்கு முன்னாலே அவங்கள ஒன்றும் சம்பாதிக்கல, பேர் மட்டும்தான் பெத்த பேர். அதனால அதை பத்தி நம்ம ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அந்த டீ சாப்பிட்றதுக்கு இதுக்கு அது ஏதோ ஒன்று பண்ணி தருவாங்க. தினமும் எந்திரிக்கணும். உங்களுடைய எல்லை நாளையிலிருந்து நிப்பாட்டணும். நான் மாவட்ட செயலாளரு, நான் ஒன்றிய செயலாளரு, நான் மாவட்ட செயலாளர் ஒன் மா மாவட்டம் முழுவதும் போவேன் வண்டி எடுத்து சுத்தக்கூடாது. நான் ஒன்றிய செயலாளர் ஒன்றியம் முழுவதும் போவேன் சுத்தக்கூடாது. உங்களுடைய எல்லை ஒன்று உங்களுடைய வாக்குச்சாவடி, இன்னொன்று உங்களுடைய சக்தி கேந்திரம். உங்க சக்தி கேந்திரத்தை தாண்டி எந்த பொறுப்பாளரும் வெளியே வரக்கூடாதுன்னா இருபது நாளைக்கு இந்த ஒன்றிய தலைவர்கள், பார்வையாளர்கள் இதெல்லாம் பார்த்துக்கணும். உங்க நாலஞ்சு பேர்த்த தவிர, இந்த ஒன்றிய தலைவர், பார்வையாளர்கள், மாவட்ட மண்டல பொதுச் செயலாளர்களை தவிர பாக்கி இருக்கக்கூடிய சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள், மாவட்டம், அணி, பிரிவு, பொருள், நீ என்ன பொறுப்பு வேணாலும் இருந்துக்கோ, உங்களுடைய எல்லை சக்தி கேந்திரத்தை தாண்டக்கூடாது. அஞ்சு பூத்து அந்த எல்லை சக்தி கேந்திரம் தான் உங்க எல்லை, உங்க பூத்து தான். கல்யாணத்துக்கு கூட நீ வெளியில போகக்கூடாது சொல்லிட்டு, காது குத்து கூட போகக்கூடாது. எங்க மாவட்ட தலைவர் சொல்லியிருக்காரு, தேர்தலை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணத்துக்கு போறேன்னு காது குத்துக்கு வரேன்னு சொல்லி போட்டு அந்த ஐயாயிரம் வாக்குகள் உள்ள அந்த சக்தி கேந்திரம் ஆயிரம், குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் உள்ள அந்த வாக்குச்சாவடிக்குள்ளேயே இருக்கு. நீங்க இப்ப நோட்டீஸ் ஒன்று வந்திருக்கு, இதை நீங்க கொடுத்து முடிக்கிறதுக்குள்ள அடுத்த நோட்டீஸ் மூணு நாளையில வரும். நீங்க ஒவ்வொரு வீட்லையும் போகணும். ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க, ஒரு வாக்குச்சாவடியில ஆயிரம் வாக்காளர் இருக்கான்னு சொன்னா அந்த ஆயிரம் பேரையும் நீங்க போய் சந்திக்கணும். ஆயிரம் பேரையும் சந்திக்கணும். நீங்க தொடர்ந்து போய்கிட்டே இருக்கணும். இந்த நோட்டீஸ் கொடுத்து முடிச்சுட்டா, உதாரணத்துக்கு சத்தியேந்திர பொறுப்பாளர் இந்த லீடு எடுக்கணும். சத்தியேந்திர பொறுப்பாளர் என்ன பண்ணணும்? இன்னைக்கு முன்னூத்தி ஒன்னாவது பூத்துல நோட்டீஸ் கொடுக்குறாரு, அடுத்த நாளைக்கு இல்ல மதியானம் முன்னூத்தி ரெண்டு பூத்துல, அடுத்து முன்னூத்தி மூணாவது பூத்து, அடுத்து முன்னூத்தி நாலு, அதுக்கடுத்து என்ன, இந்த நாலு நாள் நீங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்து முடிச்சுன்னா அடுத்து என்ன ஆயிரும்? அடுத்து மறுபடியும் புது நோட்டீஸ் வரும், அது முன்னூத்தி ஒண்ணுல ஆரம்பிக்கணும். இப்படி திரும்ப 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 மக்கள்கிட்ட நான் சொன்ன விஷயத்தை புறாம் போய் சொல்லணும். ஒரு பக்கம் கம்யூனிசம், இன்னொரு பக்கம் பயங்கரவாதம். இந்த மண்ணிலிருந்து இதை ரெண்டையும் ஒழிக்கணும்னா இந்த முறை நீங்க வந்து மாம்பழத்துக்கு அக்கா திலகபாமா அவர்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வாக்காளனையும் நீங்க போய் கேட்கணும். ஒவ்வொரு வாக்காளனையும் போய் கேட்கணும். இன்னொரு விஷயம் எப்படின்னா, நம்மளுடைய பூகோள அடிப்படை அமைப்பு தெரியும், எனக்கு தெரியும். நாளையிலிருந்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும். தலைவரே, எங்க ஊருக்கு வேட்பாளர் வந்தே ஆகணும் அப்படின்னா இது நடக்கிறது பாராளுமன்ற தேர்தல். நான் ரெண்டு நாள் கேட்கிறேன், அதுவே முடியாது, ஒரு நாள் தான் பண்ண முடியுங்கிறாங்க. ஏன்னா மொத்தம் இன்னும் பதினேழு நாள் இருக்கு, சரியா? மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதி. இப்ப நம்ம சொல்றோம் ஆறு சட்டமன்ற தொகுதி, அதை கொடைக்கானல் ஒன்றா நம்ம ஒரு சட்டமன்ற தொகுதி மாதிரியே எப்பவுமே டீல் பண்றோம். அப்ப ஏழு சட்டமன்ற தொகுதி, இதுல எத்தனை யூனியன் இருக்கு யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி பத்து வாக்குச்சாவடி இந்த பாராளுமன்றத்துக்கு உட்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி பத்து பதினாறு லட்சம் வாக்காளர்களையும் போய் நேரடியாக சந்திக்க முடியுமா ஒரு வேட்பாளர்? முடியாது. அதனாலதான் சொன்னேன், நீயே வேட்பாளர், நீங்களே கிளம்பியது. ஏன்னா நாளைக்கு வந்து அவங்களுக்கு என்ன தேவைனாலும் நீங்க வந்து கேட்டா செஞ்சு கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அப்ப நீங்க தான் அங்க இதா இருந்து செய்ய போறீங்க. இது காலத்தினுடைய கட்டாயமாக நம்ம பாரதிய ஜனதா கட்சி கட்டணும் அத்தனை பேர் சொல்லணும். சரி, நான் சொல்றதுக்கு முன்னாலே நம்ம தலைவர் சொல்லியிருந்தார். யாரு?
நம்மளுடைய மாநில தலைவர் இளம் சிங்கம் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் அவரோடு சொல்லியிருந்தார். என்ன சொன்னார் இந்த தேர்தலில்? வெறி பிடிச்ச நாய் மாதிரி வேலை பார்க்கணும்னு இருக்கார். சொன்னாரா? கேட்டீங்களா? என்ன சொன்னாரு? சாப்பாடு இல்லை, எனக்கு பணம் இல்லை, தூக்கம், அதெல்லாம் எல்லாத்தையும் விட்டு வெறி பிடிச்ச நாய் மாதிரி நீ களத்துல போய் வேலை வர, அப்புறம் நான் பாத்துக்கிறேன். நீங்க களத்துல இறங்கணும். இப்போ நான் சொல்றேன், அக்கா எத்தனை ஓட்டு வாங்கினாலும் அது இந்த கூட்டணிக்கு தான் வரப்போகுது, நரேந்திர மோடி தான் வரப்போகுது. அதனால நமக்குள்ள பாகுபாடு இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்க யோசிக்கலாம், அண்ணா திமுக பெரிய கட்சியா திமுக பெரிய கட்சியான்னு. இந்த பெரிய கட்சியோட ஸ்ட்ரென்த்தெல்லாம் நம்ம எப்படின்னு பார்த்துட்டோம். நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், பணம் கொடுத்து கூட்டம் கூப்பிடுறது நாய் கூட செய்யும். அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் கட்சிக்காகவும் கொள்கைக்காகவும் நம்மளால மட்டும்தான் களத்துல இறங்கி வேலை செய்ய முடியும். அதை நீ காட்டணும். அவன் கூலிக்கு வேலை செய்யற முன்னால் நீ தோத்தினா நீ உணர்வு இல்லைன்னு அர்த்தம், உங்கள்கிட்ட கொள்கை பிடிப்பு இல்லைன்னு அர்த்தம். அதனால களத்தில் இறங்கணும். சரியா? நம்ம ஏற்கனவே ஒரு பட்டியல் போட்டு லிஸ்ட் கொடுத்துருந்தோம். முப்பத்தஞ்சு சதவீதம் பூத்து பதிவாகிறதுல வாங்கினா ஜெயிச்சிடலாம். அது எல்லாத்துக்கும் டார்கெட்டே கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பார்த்தா நம்ம இதில் அதிமுகவும் நேரடியாக போட்டியிடலை, திமுகவும் போட்டியிடலை. இப்போ ஐம்பது சதவீத ஓட்டுக்கு மேலே நமக்கு போடுவதற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு யாருக்கு ஓட்டு கேட்பேன்னே தெரியாம ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். புரியுதா உங்களுக்கு? அவன் என்ன சொல்றான்? நான் பார்த்தேன் அன்னைக்கு, நீங்கள் புரட்சி தலைவி அம்மாவுக்காக ஓட்டு போட வேண்டும், எம்ஜிஆருக்காக ஓட்டு போட வேண்டும். ரெண்டு பேரும் செத்து போயிட்டாலும் அப்புறம் யாருக்கு ஓட்டு போட கேட்கறேன்னாட்டான். இங்கிட்டு பார்த்தா ஸ்டாலின் சொல்லுவான்னா எனக்கு வந்துச்சு கோபம். ஸ்டாலின் பிரதமர் ஆனவனே, இதை முதலமைச்சர் ஆனவனே சொன்னார் என்னன்னு, நான் எனக்கு வாக்களித்தவர்கள் மட்டுமல்ல வாக்களிக்காதவர்களுக்கும் ஏன் வாக்களிக்கவில்லை என்ற அளவுக்கு நான் ஓட்டு செய்ய சொன்னான். அவன் கட்சிக்காரனே இப்ப கேட்கிறேன், ஏன்டா இந்த ஆளை முதலமைச்சர் ஆக்கினேன்? இதுல வேற தலைவன் அடுத்து பிரதமர் ஆகிறாராம், தேர்தல் அறிக்கை வேற கொடுத்திருக்காரு. அதை நம்ம தலைவரெல்லாம் நல்லபடியா பேசுறாரு. அதனால அவங்க போய் ஓட்டே கேட்க முடியாது. இரண்டாவது, அவங்க ஓட்டு கேட்கவே வரமாட்டாங்க. நீங்க திரும்ப திரும்ப பூத்துல போங்க. அண்ணா திமுக கார வரல, திமுக கார வரல, நீங்க போய் வீட்டுல தூங்கிடக்கூடாது. நீங்க என்ன பண்ணணும்? போய்கிட்டே இருக்கணும், சுத்திக்கிட்டே இருக்கணும். நீங்க செஞ்சு முடிச்சா நீங்க ஓட்டு மட்டும் கேளுங்க போதும். இந்த தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது என்கிற செய்தி, அக்கா வந்து உலக திலகபாமா அவர்கள் வெற்றி பெற்றார் என்கின்ற செய்தியை மட்டும் நம்ம உலக சொல்லணும். அதனால இன்னையிலிருந்து நீங்க போய் தொடங்குங்க. போறப்ப சத்தியேந்திர பொறுப்பாளர்கள் இருந்து அந்த நோட்டீஸை நீங்க வாங்கிட்டு போயிருங்க. அதனால நீங்கள் அத்தனை பேரும் களத்தில் இறங்கி வேலை செய்து வெற்றி பெற வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.